காய்ஸ், விடிஞ்சா மணி இந்த பேங்க். Seth Rollins வந்து ஸ்மாக் டவுன்லேயும் தன்னுடைய கோட்டையை பதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அந்த இடத்துக்கு பிளட் லைன் வாரே வந்துருச்சு. நம்ம எதிர்பார்க்காத மிகப்பெரிய சம்பவங்கள் ஏற்பட்டது. வாங்க அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Seth Rollins பார்த்தீங்கன்னா ரிங்குக்கு வந்த உடனே ஆடியன்ஸை பார்த்து சொல்கிறாரு, நீங்கள் எல்லாருமே வந்து பங்குடைய பேரை சொல்லிட்டு இருக்கீங்க, பட் ஆனால் டுமாரோ நைட் நடக்க போகிறது என்னென்னா என் கையில் மணி இந்த பேங்க் இருக்க போகுது. இந்த மணி இந்த பேங்க் என் கையில் வந்ததுக்கப்புறமா இந்த ஹோல் இண்டஸ்ட்ரியும் டோட்டலி சேஞ்ச் ஆக போகுது. மணி இந்த பேங்க் என் கைக்கு வந்ததுக்கப்புறமா நான் பல மாற்றங்களை ஏற்படுத்துவேன். குறிப்பாக நான் வந்து சாம்பியனாக இருப்பேன். ஹோல் இண்டஸ்ட்ரி என்ன மாதிரி ஒரு சிறந்த சாம்பியனை பார்க்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. இந்த SmackDown அப்படிங்கிறது ரோமன் ரெயின்ஸோடைய ஏரா, ரோமன் ரெயின்ஸோடைய கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலத்தில் சொல்லிட்டு இருப்பான்ல. இந்த SmackDown இப்போ விஸ்னரி ஏராவாயிருச்சு. டபிள்யூ ரா மட்டும் இல்லை, ஸ்மாக் டவுனும் சேர்ந்து விஸ்னரி ஏரா தான். உங்கள் ரோமன் ரெயின்ஸை நீங்கள் ஏன் இப்படி நேசிக்கிறீங்க? Roman Reigns உங்கள் மேலே பாசம் இல்லாத ஒருத்தன். அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இவ்வளோ பிரச்சனை ஏற்பட்டுட்டு இருக்குது, Roman Reigns எங்கே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க. ஆனால் அவன் ஐலாண்ட் ஆஃப் ஹவர்ஸில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கான். ரோமன் ரெயின்ஸுக்கு உங்களை பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை கிடையாது. Roman Reigns ஃபுல் டைமராக இருக்கிறானா இல்லை, அட்லீஸ்ட் ஒரு அப்பீரியன்ஸ் ஆச்சு கொடுக்குறானா இல்லை. அவன் வர்றதே ஆடிக்கு ஒருக்கா அமாவாசைக்கு ஒருக்கா தான். அவனை நீங்கள் ஒரு தலைவன் ஒரு ஹீரோ அப்படின்னு ஏற்றுக்கிறீங்களா? ஏற்றுக்காதீங்க. என்ன பாருங்கள், எப்போவுமே விசினரி, எப்போவுமே உங்கள் கூட இருப்பேன், எப்போவுமே உங்களுக்காக இருப்பேன். ஏன்னா அந்த விஸ்னரி எப்போவும் உங்களில் ஒருத்தன். ஸோ என்ன நீங்கள் தலைவனாக ஏற்றுக்கணும். ஆல்ரெடி நான் டேக் ஓவர் பண்ணிட்டேன். ஃப்யூச்சர் ஆஃப் the W அதாவது ஃப்யூச்சரை ஆட்டி படைக்கிற ரெண்டு மிகப்பெரிய ஃபேஸ் என்கிட்ட இருக்குது. அண்ட் இப்போ இந்த ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியுடைய ஃப்யூச்சர் நான் தான், என்கிட்ட தான் எல்லாமே வரப்போகுது. இந்த மணி இந்த பேங்க் மட்டும் இல்லை, Raw, SmackDown, all over all over கண்ட்ரோலும் என்கிட்ட தான் வரப்போகுது. Roman Reigns மாதிரி ஒரு செல்ஃபிஷான ஒரு நபர் மாதிரி நான் இந்த இடத்துல இருக்க மாட்டேன், உங்களை எப்போவும் பார்க்க வருவேன் சாம்பியன் ஆனதுக்கப்புறமா அப்படின்னு சொல்லிட்டு Seth Rollins சொல்கிறாரு. அதாவது Roman Reigns வந்து செல்ஃபிஷான ஆளாம், எப்போவுமே மக்களை பார்க்க வர மாட்டேங்காராம். ஆனால் Seth Rollins அப்படி இல்லையா, எப்போவும் உங்களை பார்க்க வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு மணி இந்த பேங்க் லேடர் மேட்ச்சில் என்னுடைய டீம் கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட்டிங்காக இருக்கும், அவங்களுடைய இன்டர்ஃபையும் இருக்கும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காரு.
SmackDown உக்கு வந்து எங்களை எதிர்க்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துக்கு சோலோ சிக்காவா மற்றும் ஜேக்கப் ஃபாட்டு அண்ட் ஜேசி மேட்டரோ அவங்க எல்லாருமே சேர்ந்து வராங்க. SmackDown அவங்களுடைய கோட்டை அப்படிங்கிறத Seth Rollins மறந்துட்டார் போல இருக்குது. ஸோ ஆக்சுவலி இந்த ரெண்டு டீமும் நேருக்கு நேர் நின்று பார்த்த விஷயங்கள் உண்மையிலேயே பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. ரெண்டு டீமும் பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து பார்த்து முறைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்த உடனேயே சோலோ சிக்காவா Seth ரோலின்ஸை பார்த்து என்ன சொல்கிறாரு தெரியுமா? நீ ரோமன் ரெயின்ஸை பற்றி பேசின நல்லாவே கேட்டேன், பட் ஆனால் எனக்கு என்னமோ நீ வந்து ரோமன் ரெயின்ஸை காப்பி அடிக்கிற மாதிரி தெரியுது, இந்த டீமுக்கு பேர் என்ன, பிளட் லைனா அப்படின்னு கேட்குறாரு. இது பிளட் லைன் தான், ஏன்னா இந்த டீம் பார்க்கறதுக்கு எனக்கு பிளட் லைன் மாதிரி தான் இருக்குது, நீ தான் Roman Reigns அப்படின்னு சொல்லிட்டு Seth ரோலின்ஸை பார்த்து சொல்கிறாரு. என்னது நான் ரோமன் ரெயின்ஸா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் திரு திருன்னு முழிக்கிறாரு. நீ Roman Reigns தான் பக்கத்தில் இருக்கிறாரு நம்ம பிரேக்கர், அவரை பார்த்து நீ ஜிம்மி உசோ அப்படின்னு சொல்கிறாரு. நீ பார்க்கறதுக்கு ஜிம்மி உசோ மாதிரியே இருக்கே அப்படின்னு. சரி அதை விட்டு தள்ளுங்க, பக்கத்தில் இருக்கிற பிரான்சன் ரீடை பார்த்து நீ வந்து பார்க்கறதுக்கு சாமி சைன் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறாரு. இதை பார்த்த Seth Rollins சும்மா இருப்பாரா? நான் பாரு, நீ வந்து என்னை பார்த்தோம் என் டீமை பார்த்தோம் பிளட் லைன் மாதிரியே இருக்குது, நாங்கள் எல்லாருமே பிளட் லைன் மாதிரி இருக்கோம் அப்படின்னு சொல்கிறான்னா உனக்குள்ளே தான் ஒரு மாற்றம் இருக்குது. ஆக்சுவலி நாங்கள் வந்து பிளட் லைன் மாதிரி இல்லை, பிளட் லைன் டீமு மாதிரியும் இல்லை, உன் மனசுக்குள்ளே அந்த பிளட் லைன்லேருந்து வந்ததுனால அந்த நினப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு நம்ம சோலோசுக்கு என்ன சொல்கிறாருன்னா, நான் பாரு இந்த இடத்துல நான் சொன்னது நிஜம்தான், அதை நம்பணுன்னா உன் பக்கத்தில் இருக்கிற பார்லியமன் அவன் இன்னும் வாய்ஸ்மேனாகவே இருக்கிறான். அதாவது பிளட் லைனில் வாய்ஸ்மேனாக இருந்த அதே பார்லிமெண்ட் இங்கேயும் வாய்ஸ்மேனாக இருக்கிறான், அப்போ இது பிளட் லைன் தான் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாரு. Seth Rollins செம்ம கடுப்பாயிட்டாரு. நான் ஃப்யூச்சர் ஆஃப் the wrestlers கிட்ட தான் எப்போவுமே பேசுவேன், என் பக்கத்தில் இருக்க ரெண்டு பேருமே இந்த டபிள்யூடபிள்யூடைய அடுத்த ஃப்யூச்சர் அப்படிங்கிற மாதிரி Seth Rollins சொல்கிறாரு. அதாவது என்ன சொல்கிறாரு தெரியுமா, என்னுடைய ப்ரான் பிரேக்கர் வந்து டபிள்யூடபிள்யூடைய ஃப்யூச்சர் மெயின் எவன்டர், அதே மாதிரி இப்போ பிரான்சன் ரீட் வந்து ஒரு மிகப்பெரிய ஆள், ஆனால் நீ அப்படியா அப்படின்னு கேட்கும்போது நான் இந்த ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியுடைய now future, நீ அவங்களுடைய ஃப்யூச்சர் அப்படின்னு சொல்கிறேன்னா தற்போதைய ஃப்யூச்சர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சோலோ சிகோவா தன்னை பார்த்து சொல்லார். இப்போடைய ஃப்யூச்சர் நான் தான், உன்கிட்ட இருக்கிறான பிரான்சன் ரீட் அவன் எனக்காக பிளட் லைனில் எக்னாலஜ் பண்ணி என் கூட வந்தவன் ஒரு காலத்தில், அதுக்கப்புறமா தானே என்னை விட்டு போனான், அவனுடைய ஃபஸ்ட்டு சாய்ஸ் அப்படிங்கிறது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி சொல்கிறாரு. ஸோ அதுக்கப்புறமா தான் உன்கிட்ட சேர்ந்துருக்கிறான் அப்படின்னு. அண்ட் பிரான்சன் ரீடை பார்த்தும் உனக்கு சேர்றதுக்கு வேறு ஆள் இல்லையா அப்படின்னு வேற கேட்குறாரு. பிரான்சன் ரீட் அப்படியே திரு திரு திருன்னு முழிக்கிறாரு. ஏன்னா ஆரம்பத்தில் அவர் முத முதல்ல சேர்ந்தது இவர் தானே. ஸோ இப்போ அவர் Seth Rollins வந்து சொல்கிறாரு, என் கிட்ட இருக்கிற ரெண்டு பேருமே ஃப்யூச்சர்னால் உன் கிட்ட இருக்கிறது now future அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ சோலோ சிகோவா புரியுறாரு, இவன் நம்மளை ட்ரிகர் ஏற்றுறான்னு. அது என்ன சொன்னார் தெரியுமா? இப்போதைய ஃப்யூச்சர் ரஸ்லர் நீன்னு சொல்லிட்டு நீ நினச்சிட்டு இருக்க, ஆனால் நீ கிடையாது. தற்போதைய டபிள்யூடபிள்யூ ஃப்யூச்சர் அப்படின்னா அது ஜேக்கப் ஃபாட்டு தான். ஜேக்கப் ஃபாட்டு தான் டபிள்யூடபிள்யூ அரசன், தற்போதைய ஃப்யூச்சர் ஜேக்கப் ஃபாட்டு தான் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டோன்னே சோழநாதன் ஷாக் ஆகுது. உன்னை விட ஜேக்கப் ஃபாட்டு சிறந்தவன், அவன் டபிள்யூடபிள்யூக்கு வந்த ஒரு வருடத்துலேயே இரண்டு டைட்டிலை வின் பண்ணி இப்போ அவன் டாமினேட்டாக இருக்கான், ரெண்டு டைட்டில் அவங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி சொல்கிறாரு. ஆமாங்க, நம்ம ஜேக்கப் ஃபாட்டு ரெண்டு டைட்டில் வின் பண்ணிட்டாரு, tag team title and U S title. So அவனை பேச சொல்லு அப்படின்னு சொல்லும்போது சோலோ சிகோவை ஓரம் தள்ளிட்டு நம்ம ஜேக்கப் ஃபாட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே பேசுறதுக்கு நிற்கிறாரு. ஆனால் இதை பார்த்த சோழநாதனுக்கு செம்ம டென்ஷன். ஏன்னா இவர் தான் லீட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் அந்த லீடிங்கை இவர் எடுக்கும்போது அவருக்கு கொஞ்சம் டென்ஷன் வரதானே செய்யும். அதனால் கொஞ்சம் டென்ஷன் ஆகிறாரு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டு முன்னாடி வந்து சோலோ சிகோவாவுக்கு பதிலாக அவர் நிற்கிறாரு. இப்போ Seth Rollins சொல்கிறாரு, இப்போ தான் நீ எனக்கு கரெக்டாக இருக்கிற, அதாவது சோலோ சிகோவா அவன் ஒன்றும் ஃப்யூச்சர் கிடையாது, அவன் எனக்கு ஏற்ற ரசலரும் கிடையாது. பட் ஆனால் ஜேக்கப் நீ எனக்கு ஏற்ற ரஸ்லர் தான், பட் ஆனால் நீ மணி இந்த பேங்கில் இல்லை, சோலோ சிகோவா மணி இந்த பேங்கில் இருக்கான். ஆனால் நான் கண்டிப்பாக வந்து இந்த வருடம் மணி இந்த பேங்கை வெற்றி பெறுவேன் அப்படிங்கிற மாதிரி இவர் பேசுகிறாரு. இந்த பேச்செல்லாம் கேட்டுட்டு சும்மாவா இருப்பார்? செம்ம டென்ஷன் ஆகிட்டார் சோலோ சிகோவா. தன்னுடைய ஷர்ட்டை கலத்திட்டு Seth Rollins க்கு முன்னாடி அடிக்கிறதுக்காக நிற்காரு. பட் ஆனால் அப்படி நிற்கும் போது பிரான் பிரேக்கர் வந்து சோலோ சிகோவா கிட்ட நிற்கிறாரு, என்னை தாண்டி தொடரா பார்க்கலாம் அப்படின்னு. அப்போது நம்ம ஜேக்கப் ஃபாட்டு சோலோ சிகோவாவை தள்ளி விட்டுட்டு என்னை தாண்டி நீ தொடரா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றாரு பார்த்தீங்களா. அந்த விஷயம்லாம் பார்க்கறதுக்கே பங்கமாக இருந்தது. பிரான் பிரேக்கர் மற்றும் ஜ ஜேக்கப் ஃபாட்டு ரெண்டு பேரும் இப்படி நிற்கிறத பார்க்கவே பங்கமாக இருந்தது. அதே நேரத்தில் Seth Rollins பார்த்தீங்கன்னா குறுக்கால வந்து சரி இது வேண்டாம், இந்த நேரம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு பிரான் பிரேக்கரை சமாதானப்படுத்திட்டு கூட்டிகிட்டு போயிட்டார். இந்த செக்மெண்ட்டை வச்சு பார்க்கும்போது ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இந்த டீமுக்குள்ள ஒரு மேட்ச் இருக்கும் போலயே, இருந்தால் நல்லா தான்.